அடிபட்டு செத்தலாரும்
கால மாத காடியாச்சு நாடி இப்போ வந்தது வேண.
Hello hello.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். பெரியாரின் தன்மான கொடியை நம்முடைய சுயமரியாதை இயக்க இயக்குனர் நம்ம பசும்பொன் அவர்கள் கொடியை ஏற்றுவார். நம்முடைய மாவட்ட செயலாளர் அவருடைய முன்னிலையில், தலைமையில்.
தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார், பகுத்தறிவு பகலவன் பெரியார், பகுத்தறிவு பகலவன் பெரியார், எப்பாரும் மிக்காரும் இல்ல உலக தலைவர் பெரியார், எப்பாரும் மிக்காரும் இல்ல உலக தலைவர் பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார். நம்முடைய வழக்கறிஞர் அவர்கள் உறுதிமொழியை வாசி-
முதல்ல என்கிட்ட கொடுங்க.
கொடுத்தா திருப்பி கொடுக்காத, உன் பையன் தான் கையில வச்சிருக்காங்க.
அதெல்லாம் இல்ல, கையில கொடு, நான் குடுக்குறேன் எல்லாத்துக்கும். நீங்க நீங்க டிபன் கொடுக்கும்போது உங்ககிட்ட கொடுத்தேன் என்ன?
மாத்தி மாத்தி மாத்தி.
வா, வா, வா.
சீக்கிரம் சீக்கிரம்.
ஆ, சரி. ஐயா இரு, முழக்கம் போட்டு அப்புறமா ஆரம்பிப்போம்.
தந்தை பெரியார், தந்தை பெரியார், வெந்தாடி வேந்தர் பெரியார், வெந்தாடி வேந்த பெரியார். செப்டம்பர் பதினேழு தந்தை பெரியார் பிறந்தநாள், சமூக நீதி நாள் உறுதிமொழி. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அன்பு நெறியையும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பண்பு நெறியையும் எனது வாழ்வியல் வழி வழிமுறையாக கடைபிடிப்பேன்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அன்பு நெறியையும் யாதும் ஊரே யாவரும் கேளீர்
சுயமரியாதை, ஆளுமை திறனும் பகுத்தறிவு கூர்மை பார்வையும் கொண்டதாக என்னுடைய செயல்பாடுகள் அமையும். சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன். மானுட பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது இரத்த ஓட்டமாக அமையும். சமூக நீதியே அடித்தளமாக கொண்ட சமுதாயம் அமைக்கும் எனது பயணம் தொடர உறுதியேற்கிறேன். தந்தை பெரியார் வாழ்க! அன்னை மணியம்மையார் வாழ்க! வெந்தாடி வேந்தர் வாழ்க!